Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து eleventh standard தமிழில் இருக்க டாப் hundred questions தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து twelfth standard வரையும் தமிழில் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஸோ இயல் வைஸாக நீங்கள் ஸ்டாண்டர்டில் தரோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா ஸ்டாண்டர்டுமே நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து டெஸ்ட்டு கொஸ்டின், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸாக நம்ம டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம eleventh ஸ்டாண்டர்டில் இருக்க டாப் hundred test questions தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த hundred கொஸ்டின்ஸ்க்குமே வந்து உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்னா ஸோ eleventh standard வந்து தரோ பண்ணிட்டீங்க, சரிங்களா? ஸோ லெவன்த்தில் இருக்க நமக்கு syllabus ரிலேட்டடாக இருக்க இயலில் இருக்க கொஷின்ஸ் தான் வந்து இந்த ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு ஏதாவது நிறையா மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா ஸோ இன்னொரு டைம் வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கவிதைகளை இயன்றவரை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம் என்றும் அதுவே எழுத்தாளர்களுக்கு செய்யும் கடமை என்றும் கூறியவர் யார்? Answer B Bharathiyar. Second question, மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்தி கொண்டன என்று கூறியவர் யார்? Answer Ernest Cassirer. Third question, பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துபவர்களில் இரண்டாம் வகையை சேர்ந்தவர் யார்? பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துபவர்களில் இரண்டாம் வகையை சேர்ந்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கவிஞர் மல்லார்மே. நாலாவது கொஸ்டின், தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் எது? தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் எது? ஆன்சர் ஏ மனோன்மணியம். அஞ்சாவது கொஸ்டின், தமிழன் கவிதையியல் என்ற நூலை எழுதியவர் யார்? தமிழன் கவிதையியல் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் கா சிவத்தம்பி. ஆறாவது கொஸ்டின், வாஸ்கோடா காமா அவர்களின் நாட்குறிப்பு யாரால் பதிவு செய்யப்பட்டது? வாஸ்கோடா காமா அவர்களின் நாட்குறிப்பு யாரால் பதிவு செய்யப்பட்டது? ஆன்சர் ஆல்வாரோ வெல்லோ அவர்களால் வந்து பதிவு செய்யப்பட்டது. செவன்த் கொஸ்டின், வால்ட் விட்மனின் நூல்களை ஆங்கிலத்தில் இருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? வால்ட் விட்மனின் நூல்களை ஆங்கிலத்தில் இருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் சங்கர் ஜெயராமன்.
எய்த்து கொஸ்டின், சென்னை மாகாண அரசு யாருக்கு ராவ் பகதூர் என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தது? சென்னை மாகாண அரசு யாருக்கு ராவ் பகதூர் என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தது? ஆன்சர் பேராசிரியர் சுந்தரனாருக்கு. நைன்த் கொஸ்டின், ஆனந்தரங்க நாட்குறிப்பு பெரும்பகுதி எதை பற்றி உள்ளது? ஆனந்தரங்க நாட்குறிப்பின் பெரும்பகுதி எதை பற்றி உள்ளது? ஆன்சர் வணிக செய்திகள். டென்த் கொஸ்டின், ஆனந்தரங்கன் கோவை என்ற நூலினை எழுதியவர் யார்? ஆனந்தரங்கன் கோவை என்ற நூலினை எழுதியவர் யார்? Answer Thyagaraya Desikar. A eleventh question, தொல்காப்பியத்தை வழிநூலாக கொண்ட நூல் எது? தொல்காப்பியத்தை வழிநூலாக கொண்ட நூல் எது? ஆன்சர் நன்னூல். பன்னெண்டாவது கொஸ்டின், நன்னூல் பவனந்தி முனிவரால் எழுதப்பட்ட நூற்றாண்டு எது? நன்னூல் நன்னூலை எழுதியவர் பவனந்தி முனிவர். இவர் பவ எந்த நூற்றாண்டை வந்து சேர்ந்தவர்? ஆன்சர் பதிமூணாம் நூற்றாண்டு. பதிமூணாவது கொஸ்டின், யார் வேண்டுகோளுக்கு இணங்க சீரா புராணத்தை உமறு புலவர் எழுதினார்? யார் வேண்டுகோளுக்கு இணங்க சீரா புராணத்தை உமறு புலவர் எழுதினார்? ஆன்சர் வள்ளல் சீதகாதி அவரின் வேண்டுகோளுக்கு இணங்க. பதினாலாவது கொஸ்டின், யார் வேண்டுகோளுக்கு இணங்க பவனந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார்? யார் வேண்டுகோளுக்கு இணங்க பவனந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார்? ஆன்சர் சீயகங்கனின் வேண்டுகோளுக்கிணங்க. பதினஞ்சாவது கொஸ்டின், யாழ் நகரில் என் பையன் கொழும்பில் என் பொண்டாட்டி வன்னியில் என் தந்தை என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் வ ஐ ச ஜெயபாலன். பதினாறாவது கொஸ்டின், இலக்கண குறிப்பு. வலை ஈ என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் சொல்லிசை அளபடை. பதினேழாவது கொஸ்டின், பிரபஞ்சனின் இயற்பெயர் என்ன? பிரபஞ்சனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் வைத்தியலிங்கம். பதினெட்டாவது கொஸ்டின், ஆறாம் திணை என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? ஆறாம் திணை என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆ முத்துலிங்கம். பத்தொன்பதாவது கொஸ்டின், வெண்பா எந்த ஓசையை பெற்று வரும்? வெண்பா எந்த ஓசையை பெற்று வரும்? ஆன்சர் செப்பலோசை. இருபதாவது கொஸ்டின், தொழிலாளர்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? தொழிலாளர்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் திருவிகா.
இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழறிஞர்கள் போற்றிய தமிழ் மொழி பெரும் புலவர் யார்? தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழறிஞர்கள் போற்றிய தமிழ்மொழி பெரும் புலவர் யார்? ஆன்சர் மீனாட்சி சுந்தரனார். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், தலபுராணம் பாடுவதில் சிறந்தவர் யார்? தலபுராணம் பாடுவதில் சிறந்தவர் யார்? ஆன்சர் மீனாட்சி சுந்தரனார். இருபத்தி மூணாவது கொஸ்டின், நாடற்றவன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாடற்றவன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆ முத்துலிங்கம். இருபத்தி நாலாவது கொஸ்டின், வட்டுத்தொட்டி என்ற அமைப்பு யாருடைய இல்லத்தில் நடைபெற்றது? வட்டத்தொட்டி என்ற அமைப்பு யாருடைய இல்லத்தில் நடைபெற்றது? ஆன்சர் டி கே சிதம்பரநாதரின் இல்லத்தில். இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று கூறியவர் யார்? உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரம் கட்டும் மரபு யாருடைய காலத்தில் தொடங்கியது? நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரம் கட்டும் மரபு யாருடைய காலத்தில் தொடங்கியது? ஆன்சர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், ஏழைகளோட கற்பக விருட்சகம் என அழைக்கப்படும் மரம் எது? ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் எது? ஆன்சர் பனை மரம். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், வைக்கோல் பற்றிய மிகச்சிறந்த ஆய்வை செய்தவர் யார்? வைக்கோல் பற்றிய மிகச்சிறந்த ஆய்வை செய்தவர் யார்? ஆன்சர் மசானாபு புவோஹா. இருபத்தி ஒன்பது, உலக சிட்டுக்குருவிகள் தினம் எந்த நாள்? உலக சிட்டுக்குருவிகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகின்றது? ஆன்சர் மார்ச் இருபது. முப்பதாவது கொஸ்டின், இலக்கண குறிப்பு. அகிர்புகை. அகிர்புகையின் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், ரவீந்திரநாத் தாகூர் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவிய ஆண்டு எது? ரவீந்திரநாத் தாகூர் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், பெரியவன் கவிராயரின் காலம் என்ன? பெரியவன் கவிராயரின் காலம் என்ன? ஆன்சர் பதினெட்டாம் நூற்றாண்டு.
முப்பத்தி மூணாவது கொஸ்டின், ஐங்குறு நூலின் பாடல் எல்லை என்ன? ஐங்குறு நூறு பாடலினுடைய அடி எல்லை என்ன? ஆன்சர் வந்து சி, மூன்று அடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்டது. முப்பத்தி நாலாவது கொஸ்டின், ஐங்குறு நூற்றில் முல்லைத்திணையை பாடியவர் யார்? ஐங்குறு நூற்றில் முல்லைத்திணையை பாடியவர் யார்? ஆன்சர் பேயனார். முப்பத்தி அஞ்சு, ஐங்குறு நூற்றின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? ஐங்குறு நூற்றின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், காட்டின் மூலவர் என்று அழைக்கப்படும் விலங்கு எது? காட்டின் மூலவர் என்று அழைக்கப்படும் விலங்கு யானை. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், டாக்டர் கே என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? Answer doctor V Krishnamurthy. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், காகிதத்தில் ஒரு கோடு என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? காகிதத்தில் ஒரு கோடு என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆத்மநாம். முப்பத்தி ஒன்பது, எந்த இரு மெய்யெழுத்துக்களும் மெய்யெழுத்துகளும் வேற்றுநிலை மெய் மயக்கத்திற்கு மட்டுமே உரியவையாகும்? ஆன்சர் இர் இல். நாற்பது, லா என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? லா என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ஆத்மநாம். நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என போற்றப்படும் நூல் எது? திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் குற்றால குறவஞ்சி. நாற்பத்தி ரெண்டு, தமிழிசை இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? தமிழிசை இயக்கத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் ஆபிரகாம் பண்டிதர். நாற்பத்தி மூணு, ஆபிரகாம் பண்டிதர் சித்த மருத்துவ ஆசிரியராக எங்கு பணிபுரிந்தார்? ஆபிரகாம் பண்டிதர் சித்த மருத்துவ ஆசிரியராக எங்கு பணிபுரிந்தார்? ஆன்சர் திண்டுக்கல். நாற்பத்தி நாலு, இயற்கை வேளாண்மை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இயற்கை வேளாண்மை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கோ நம்மாழ்வார். நாற்பத்தி அஞ்சு, திருவாசகத்தில் எத்தனை சிவத்தலங்கள் பற்றி பாடப்பட்டுள்ளன? திருவாசகத்தில் எத்தனை சிவத்தலங்கள் பற்றி பாடப்பட்டுள்ளன? ஆன்சர் முப்பத்தி எட்டு. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், யானை டாக்டர் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார்? Answer doctor V Krishnamurthy. நாற்பத்தி ஏழு, அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர் யார்? அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர் யார்? ஆன்சர் மாணிக்கவாசகர்.
நாற்பத்தி எட்டு. திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று அழைத்தவர் யார்? திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று அழைத்தவர் யார்? ஆன்சர் கமில் ஸ்வல்லபெல். நாற்பத்தி ஒன்பது. மலை என்ற சொல்லை அடிப்படையாக கொண்டு மால் பஹாடியா என்ற இனக்குழு பெயர் எந்த மாநிலத்தில் வழங்கப்படுகின்றது? ஆன்சர் ஏ ஜார்க்கண்ட் மாநிலத்தில். ஐம்பதாவது கொஸ்டின், எப்படி பெயரிடுவேன் என்ற இசை தொகுப்பை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் இளையராஜா. ஐம்பத்தி ஒன்று. ஒன்பதாம் திருமுறையான திருவிசைப்பாவில் காணப்படும் பண் வகை எது? ஆன்சர் சாளரபாணி. ஐம்பத்தி ரெண்டு. இந்தியாவில் கோட்டை என்று முடியும் எத்தனை இடப்பெயர்கள் தமிழ்நாட்டில் உள்ளன? ஆன்சர் இருநூத்தி நாற்பத்தி எட்டு இடப்பெயர்கள். ஐம்பத்தி மூணு. இந்தியவியல் மற்றும் திராவிடவியலின் ஆய்வாளர் யார்? ஆன்சர் ஆர் பாலகிருஷ்ணன். ஐம்பத்தி நாலு. ஆர் பாலகிருஷ்ணன் எத்தனை ஆண்டுகள் இடப்பெயராய்வில் ஈடுபட்டு வருகிறார்? ஆன்சர் இருபத்தி எட்டு ஆண்டுகள். ஐம்பத்தி அஞ்சு. பசுவையா என்ற புனைப்பெயரில் கவிதைகளை எழுதியவர் யார்? பசுவையா என்ற புனைப்பெயரில் கவிதைகளை எழுதியவர் யார்? ஆன்சர் சுந்தர ராமசுவாமி. ஐம்பத்தி ஆறு. கழுகுமலை தலைவன் யார்? கழுகுமலை தலைவன் யார்? ஆன்சர் முருகன். ஐம்பத்தி ஏழு. காவடி சிந்து பாடியவர் யார்? காவடி சிந்து பாடியவர் யார்? ஆன்சர் அண்ணாமலையார். ஐம்பத்தி எட்டு. தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியதால் காவடி சிந்துவின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? Answer B Annamalaiyar. ஐம்பத்தி ஒன்பது. கருவை மும்மணி கோவை என்ற நூலை இயற்றியவர் யார்? கருவை மும்மணி கோவை என்ற நூலை இயற்றியவர் அண்ணாமலையார். அறுபதாவது கொஸ்டின், முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் எது? முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. அறுபத்தி ஒன்று. குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யார்? குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் பூரிக்கோ. அறுபத்தி ரெண்டு. குட்டி இளவரசன் என்ற நூலை எழுதியவர் யார்? குட்டி இளவரசன் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் எக்ஸ்பெரி. அறுபத்தி மூணு. புறநானூறு பாடல்கள் எந்த வகை பாவால் ஆனது? புறநானூறு பாடல்கள் எந்த வகை பாவால் ஆனது? ஆன்சர் அகவற்பா. அறுபத்தி நாலு. சங்க காலத்தில் வாழ்ந்த அரசர்களையும் மக்களின் சமூக வாழ்க்கையையும் கூறும் நூல் ஏது?
ஆன்சர் புறநானூறு. அறுபத்தஞ்சு, வாடிவாசல் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? வாடிவாசல் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் சிசு செல்லப்பா. அறுபத்தி ஆறு, பதிற்று பத்தில் எப்பகுதிகள் கிடைக்கவில்லை? பதிற்று பத்தில் எப்பகுதிகள் கிடைக்கவில்லை? ஆன்சர் முதல் பத்து, இறுதி பத்து. அறுபத்தி ஏழு, தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் சீவை தாமோதரனார். அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், சீவை தாமோதரனார் பிஎல் தேர்வில் தேர்ச்சி பெற்று எங்கு வழக்கறிஞராக பணியாற்றினார்? Answer B Kumbakonam. அறுபத்தி ஒன்பது, மறைந்து போன மருங்காப்பட்டினம் என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? மறைந்து போன மருங்காப்பட்டினம் என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? ஆன்சர் மயிலை சீனி வெங்கடசாமி. எழுபதாவது கொஸ்டின், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வேற்றுமை அணி. எழுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? Answer B Thirumoolar. எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், பத்தாவது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, ஒன்பது முறை எழுந்தவன வல்லவா நீ என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன். எழுபத்தி மூணாவது கொஸ்டின், திருக்குறளின் சிறப்பினை விளக்க பல புலவர்களால் பாடிய பாடல்களால் தொகுக்கப்பட்ட நூல் எது? திருக்குறளின் சிறப்பினை விளக்குவதற்காக புலவர்கள் பலரால் பாடிய பாடல்களின் தொகுப்பு எது? ஆன்சர் திருவள்ளுவமாலை. எழுபத்தி நாலு, துன்பப்படுபவர் யார்? துன்பப்படுபவர் நாவை காக்காதவர். எழுபத்தஞ்சு, ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன? ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. எழுபத்தி ஆறாவது கொஸ்டின், எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார், ஆயினும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். எழுபத்தேழு, நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துவது எது? ஆன்சர் சிறுமூளை. எழுபத்தி எட்டு, கனவுகள் பிளஸ் கற்பனைகள் காகிதங்கள் என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மீரா. எழுபத்தி ஒன்பது, எத்தனை வினாடிக்கு குருதியோட்டம் இல்லை என்றால் மயக்கம் ஏற்படும்?
ஆன்சர் வந்து பத்து வினாடிகளுக்கு. எண்பதாவது கொஸ்டின், தேனீயின் மூளைக்கு எத்தனை சதவிகித சக்தி தேவைப்படுகின்றது? ஆன்சர் பத்து மைக்ரோவாட் மின்சக்தி தேவைப்படுது. எண்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், உங்கள் உடலின் முக்கிய பணி உங்கள் மூளையை தாங்கி செல்வது என்று கூறியவர் யார்? உங்கள் உடலின் முக்கிய பணி உங்கள் மூளையை தாங்கி செல்வது என்று கூறியவர் யார்? Answer Thomas Alva Edison. எண்பத்தி ரெண்டு, நாம் பிறக்கும் போதே சில ஆழ்ந்த அமைப்புகளுடன் பிறக்கிறோம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் நோம் சோம்ஸ்கி. எண்பத்தி மூணு, சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் ரங்கராஜன். எண்பத்தி நாலு, அறிவியல் உலகில் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஜெகதீச சந்திரபோஸ். எண்பத்தஞ்சு, சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்று பாடியவர் யார்? சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாம்பாட்டி சித்தர். எண்பத்தாறு, தமிழில் எழுதப்பட்ட முதல் தருக்க நூல் எது? தமிழில் எழுதப்பட்ட முதல் தருக்க நூல் எது? ஆன்சர் நீலகேசி. எண்பத்தேழு, நீலகேசி எந்த நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நூல்? நீலகேசி எந்த நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நூல்? ஆன்சர் குண்டலகேசி. எண்பத்தி எட்டாவது கொஸ்டின், பாடான் திணை என்றால் என்ன? பாடான் திணை என்பது பாடப்படும் ஆண்மகனின் சிறப்புகளை கூறுவது. எண்பத்தி ஒன்பது, இலக்கண குறிப்பு தருக. சூழ்ந்த சூழ்ந்த என்பதன் இலக்கண குறிப்பு பெயரெச்சம். தொண்ணூறாவது கொஸ்டின், நேயர் விருப்பம் என்ற நூலை எழுதியவர் யார்? நேயர் விருப்பம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் அப்துல் ரஹ்மான். தொண்ணூற்றி ஒன்று, அறிவியல் தமிழின் முன்னோடி என போற்றப்படுபவர் யார்? அறிவியல் தமிழின் முன்னோடி என போற்றப்படுபவர் பேனா அப்புசாமி. தொண்ணூற்றி ரெண்டு, கல்வி அழகே அழகு என்று கூறும் நூல் எது? கல்வி அழகே அழகு என்று கூறும் நூல் நாலடியார். தொண்ணூற்றி மூணு, இளமையில் கல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஔவையார். தொண்ணூற்றி நாலு, சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். தொண்ணூத்தஞ்சு, தெற்றி பள்ளிகள் என்று அழைக்கப்படும் கல்வி முறை எது? தெற்றி பள்ளிகள் என்று அழைக்கப்படும் கல்வி முறை திண்ணை பள்ளிகள். தொண்ணூற்றி ஆறு, சென்னை மாகாணத்தில் இயங்கி வந்த திண்ணை பள்ளிகள் பற்றி யார் காலத்தில் ஆய்வு நடத்தப்பட்டது? ஆன்சர் தாமஸ் மன்றோ காலத்தில்.
தொண்ணூற்றி ஏழு, டச்சுக்காரர்களின் சமய பரப்பு சங்கம் தமிழகத்தில் முதல் முதலாக கல்வி பணியில் ஈடுபட ஈடுபட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு. தொண்ணூற்றி எட்டு, சத்திய தர்மசாலையை நிறுவியவர் யார்? சத்திய தர்மசாலையை நிறுவியவர் யார்? ஆன்சர் வள்ளலார். தொண்ணூற்றி ஒன்பது, நெருஞ்சி என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? நெருஞ்சி என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? ஆன்சர் ரா மீனாட்சி. நூறாவது கொஸ்டின், மனை மருட்சி என அழைக்கப்படும் துறை எது? மனை மருட்சி என்று அழைக்கப்படும் துறை எது? ஆன்சர் மகள் நிலை உரைத்தல். இந்த வீடியோவில் வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டு தமிழில் இருக்க டாப் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். இதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இயல் வைஸாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்த முக்கியமான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது. ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.